ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாங்க நம்ம இப்போ கடல கொல்லைக்கு தான் போகிறோம். நம்ம கடல கொல்லையில் போயிட்டு கடல இதெல்லாம் பறிச்சுட்டு வரலாம். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தூரம் போகணும், அதனால தான் வண்டியில் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து கடல சோளம் எல்லாமே விளைஞ்சிருக்கு. முள்ளங்கி எல்லாம் எல்லாமே இப்போ நம்ம எடுத்து வரலாம் போயிட்டு. ரொம்ப தூரம் போகணும், ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். 2 கிலோமீட்டர் போனால் தான் வரும் கொல்லை. அதனால தான் வண்டியில் போயிட்டுருக்கோம். பாருங்கள் போகிற வழியெல்லாம் எப்படி பச்சை பசேல்னு. வந்தாச்சு கடல கொல்லைக்கு. இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் இந்த பாருங்கள், ரெண்டு சைடுமே இது கடல தான். இது ரெண்டு சைடுமே கடல. அந்த பக்கம் வந்து பாருங்கள் செவ்வந்தி பூ, இடையில வந்து சோளம் வந்து ஊடு பயிராக தான் போட்டிருக்காங்க.
தெரியல. இதோ அந்தண்ட சைடு.
சோளம் இது வந்து இது வாய்க்கால் தான், தண்ணி போகிற வாய்க்கால். இந்த பக்கம் வந்து செவ்வந்தி பூ.
இப்போ பூச்செடி இல்லை.
இது பூ வந்து பூ சந்தைக்கு பறித்து விற்றுருவாங்க. அதெல்லாம்
ம்.
செருப்பு கழட்டி போட்டு வர மாட்டீங்க.
சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே செவ்வந்தி பூ தோட்டம். ஆனால் ஒவ்வொரு பூ எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்கள். அப்பா சூப்பராக இருக்குல்ல. இது உள்ளே அந்த பக்கம் தாண்டி போயிட்டோன்னா ஃபுல்லாக கடல கொல்லை தான். இது ஒரு இடையில ஒரே ஒரு கொல்லை மட்டும்தான் செவ்வந்தி பூ.
கட் பண்ணி
இப்போ வந்து நம்ம
அது எப்படி?
இதுதானே நம்மளுது.
வந்தாச்சு. இந்த பாருங்க, இதுதான் நம்மளோட கடல கொல்லை.
ஆமாம், இது எப்படி கட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாதுடி.
சரி, நீ அப்படியே பிடுங்க, நான் எடுக்கிறேன்.
நம்மளுதானா?
ஆமாம், நம்மளுது தான்.
இது வேற சண்டை.
பூச்செடிக்கு எங்கிட்ட உள்ளது நம்மளுது தான்.
இப்போ நமக்கு தேவையானது மட்டும் இன்னும் கடல முத்தலை.
ஃபுல்லாகவே
நம்ம ஊருக்கு வர்றதுனால நமக்கு தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக கடல பிடுங்கி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
எனக்கு கடல பிடுங்குறதுனா ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் ஒரு 10 நாள் போகணும் கடலையெல்லாம் பிடுங்கிறதுக்கு. அதனால் நம்ம மட்டும் கொஞ்சம் தேவையானது மட்டும் எடுத்துக்கலாம். பூ பார்த்திங்களா எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. சாமந்தி பூ இதெல்லாம் மாலைக்காக
நல்லா பேசலை, அது எப்படி இல்லை நல்லா பேசுறது?
வெட்டுறாங்க, மாலைக்கு விற்றுருவாங்க அதெல்லாம். பாருங்க கடல பிடுங்கியாச்சு.
வந்தவனே கிளம்புறது எரிச்சலா இருக்கு. வந்தவனே கிளம்புறது.
அது ஈரம் இல்லாமல் இருக்கா, சரியாக வரல, பாதி அறுந்து போகுது உள்ள.
இங்க வாடி.
சஞ்சனா
ஈரம் நல்லா தண்ணி பாய்ச்சி 2 நாள் ஊறின பிறகு பிடுங்கணும். நம்ம ஈரம் இல்லாமல் பிடுங்கிறதுனால வந்து
என்னால் முடியல.
இன்னும் ஏன் வெறும் கொடியாவே இருக்கு.
தான் தெரியல என்னென்னு.
நம்ம ரிலேஷன் தான் அவங்க, அவங்க தான் பிடுங்குறாங்க கடல பிடுங்குறது. அந்த பாப்பாவும் அவங்க நம்ம ரிலேஷன் தான் அவங்க, அவங்க தான் பிடுங்கி கொடுக்குறாங்க.
நல்லா காட்டு கல்லைய பிடுங்கிட்டு.
நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
பாருங்க, பச்சை கடலைன்னா ரொம்ப இஷ்டம் எங்களுக்கு எல்லாருக்குமே. நல்லா வேக வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். அது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுக்கு முன்னாடியெல்லாம் கடல கொல்லையிலே உட்காந்து சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு டைமு, அதெல்லாம் போயிட்டு இருப்பேன்.
இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ எவ்வளோ கடல முள்ளங்கி எவ்வளோ பிடுங்கிருக்கோன்றதை நாங்கள் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இருந்தாலும் இப்போது கடலையை மிஸ் பண்ணுறதில்லை. இங்கே பாருங்கள், தேவைக்கு நமக்கு தேவைக்கு மட்டும் கொஞ்சம் பிடுங்கியிருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தான் கடலை அரிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே நமக்கு தேவையானது மட்டும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலான்னு, ஊருக்கு வர்றதுனால கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலான்ட்டு பிடுங்கிட்டுருக்கோம். இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு ஆஞ்சி எடுத்துகிட்டு வரணும்.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பூரா சாமந்தி தோட்டம் தான், அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் இடையில வந்து ஊடு பயிராக சோளம் போட்டிருக்காங்க. சோளம் வந்து வரப்பில் வரப்பில் ஊனியிருக்காங்க. சோளம் வந்து நிறைய போடல இந்த தடவை, வரப்பில் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அப்புறம் முள்ளங்கி ஊனி, முள்ளங்கி வந்து அந்த டைமுக்குள்ளே பிடுங்கிடணும். அது கொஞ்சம் லேட்டானதுனால முள்ளங்கெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக ஆகிட்டு ஃபுல்லாக ஒன்று ஒன்று ஒரு 1 கிலோ அளவில் இருக்குது. இது பாருங்க சோளம் சூப்பராக இருக்குல்ல. கடல கொள்ளையெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். எப்பயுமே நெல் வயலோட இந்த மாதிரி கடல கொள்ளை இதெல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
சோளத்தெல்லாம் பாரு, அதுக்குள்ளே ஏதோ தின்றுச்சு.
பாருங்க முள்ளங்கியெல்லாம் ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசு.
இது வேண்டாம்.
ஏன் பிடுங்கலாம் த
இல்லை, இதில் என்ன இருக்குது பாரு, ஒன்றுமே இல்லை பாரு.
சோடை கீரை பறிச்ச முள்ளங்கி கீரை வேணுமா?
இந்த மாதிரி மணல் பூமியாக இருக்கணும், அதுதான் முள்ளங்கி வேர்க்கடலை இதுக்கெல்லாம்.
என்னத்துக்கு கொண்டுட்டு போறியே?
நான் தான் உண்டு போல, உனக்கு என்ன வச்சுக்க.
ஆ, அப்புறம் எனக்கு வேண்டாம். வேறு எங்கே இருக்கு? இந்த மாதிரி இன்னும் 2-3 இருந்தால் போதும். சரி, பாவாடை தூக்கி தூக்கி கொண்டுக்கிட்டு அப்படி எடுத்துட்டு போய்.
அவ்வளோதான், 2 கூடை ஃபுல்லாக பிடுங்கியாச்சு. வீட்டில் கொண்டு போய் தான் ஆஞ்சி எடுக்கணும்.
அதோ தெரியுது, அது அளவு நம்ம கொள்ளதான்.
இன்னுமே பனி முடியலை, எப்படி பாருங்க மூடு பனி மாதிரி இருக்குது ஒரு சைடு.
பார்த்துக்கோங்க. எல்லாம் கடல தோட்டம். இந்த பக்கம் திரும்பினா அக்ஷிதா ஃபோன் நோண்டிக்கிட்டு பூத்தோட்டத்துக்குள் நடுவில் இருக்கிறாள்.
பூக்குள்ளே உட்காந்துருக்கு பாப்பா, பூ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு.
இந்த பக்கம் பார்த்தோன்னா சேத்தத்தை பிள்ளை இருக்குது.
அவ்வளோதான் பிடுங்கியாச்சு. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஆஞ்சிடலாம். எல்லாம் முடிச்சாச்சு ஃபுல்லாக. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. வேர்க்கடலை, அப்புறம் வந்து முள்ளங்கி, அப்புறம் சோளம். பூ உள்ளே பார்த்தீங்களா, அது விதை அதெல்லாம்.
சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பூ மட்டும் நாங்கள் பறித்தோம் ஆசைக்காக, நிறையெல்லாம் பறிக்கலை. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு பூந்தோட்டம். ஃபுல்லாக பூத்துருச்சு. அது இந்த பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் விட்ருவாங்க, பெருசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்துருவாங்க. நல்லாயிருக்கா பாருங்க, கையில் வச்சுருக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நான் எடுத்துட்டே வரல. ஏய், உன் பாக்கெட்ல போட்டுக்கோடி.
அவ்வளோதான், இதான் நம்ம வீட்டு கடலக்கொல்லை.
பாக்கெட் இருக்கா உனக்கு? என் ஃபோனை நான் எங்கே வைக்கிறேன்?
போன இடுப்பு சுருக்கி.
முடியாது. உன்கிட்ட பாக்கெட் இருக்கா?
பூந்தோட்டத்தை தான் வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
என்கிட்ட பாக்கெட்டே இல்லை. சரி, இதுக்குள்ளேயே வச்சிருவோம்.
சரி, கிளம்பிடலாம் வீட்டுக்கு.
வாங்கங்க, நடு சென்டருக்கு போகிறோம். வர்ற வழிக்கு போனால் இங்கே வாங்க.
அது உளுந்து, அது இடையில வந்து ஒன்று ஒன்று உளுந்து போட்டிருக்காங்களா, அது உளுத்தம்பருப்பு வரும்ல, அது கடல அந்த அளவுக்கு சரியாக இல்லை, சுமாராக தான் இருக்குது.
ஆ பாருங்க.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, கூடையில் நம்ம எடுத்துகிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே இருக்குது. முள்ளங்கி முள்ளங்கி தான் ஒன்று ஒன்று தான் சோண்டை இருக்குது.
ம்.
அவ்வளோ பெருசு பாருங்கள், அரை கிலோ முக்கால் கிலோ இருக்கும் போல இருக்குது முள்ளங்கி எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. சோளத்தை விட பெருசாக இருக்குது பாருங்க. பாட்டி ரெண்டு பேரும் உட்காந்து ஆயிறாங்க அந்த கடலையை. ஆஞ்சு கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு நம்ம ஊருக்கு வர வேண்டியதுதான். ஊருக்கு கிளம்பியாச்சு இன்னைக்கு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை சூப்பராக இருக்கா? மணி நல்லா இருக்குது. அவ்வளோதான் எங்களோட கிராமத்து வயல்வெளி கடலக்கொல்லை வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.